ஒரு வழிதோய்ந்த இனத்தின் மக்கள் நாம், வழியில்லாது நிற்கிற மக்களாகவும் நாம் இருக்கிறோம். எத்தனையோ சிக்கல்களை நம் இனம் தாங்கி நின்றாலும் இந்த நால்வர் விடுதலையும் நமக்கு ஒரு பெரும் கனவாகவும் பெரும் வேதனை தரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறைப்பட்ட காலம் இருந்து அவர்கள் விடுதலைக்கான சட்ட போராட்டம், அறப்போராட்டம், அரசியல் போராட்டம், அதை தொடர்ச்சியாக நாம் செய்தோம். அதில் மறைந்து போய் அவர்களெல்லாம் சிறையில் இருக்கிறார்கள், அது எந்த சிறையில் இருக்கிறார்கள் என்பதே தெரியாது மறைந்து போன ஒரு காலகட்டத்தில் மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த ஒரு நற்காரியம் என்னவென்றால், புழலில் என்னை அடைத்துவிட்டு அவசர அவசரமாக திருப்பி என்னை வேகமாக அழைத்து வெளியிலே வந்து வண்டியிலே ஏற்றி வேகமாக ஓடி வேலூர் சிறையில் அடைத்ததுதான் ஒரு வாழ்க்கையிலே எனக்கு செய்த ஒரு நற்காரியம் என்று நான் கருதுகிறேன். நம் தலைவர் அவர்களை தமிழ் சமூகம் தலைவராக ஏற்கல. சிங்களன் அவர் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் விலை அறிவித்து சுவரொட்டி ஒட்டி இந்த பதினெட்டு வயசு பையன்தான் உங்கள் இனத்தின் தலைவன் என்று அடையாளம் காட்டினான். என்னை நான் ஒன்றும் தலைவனாகல, நீங்களும் என்னை தலைவனாக ஒரு அண்ணனாகவோ வழிகாட்டியாகவோ இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் நீங்க ஒன்றும் ஆக்கல. ஆக்கின பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள்தான். சும்மா இருந்த பையன் பேசும்போது அவனை தூக்கி தூக்கி ஜெயிலில் போட்டு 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 அவனுக்கு தேளுக்கு கொடுக்கு முளைச்ச மாதிரி முளைச்சிட்டு. அப்படி அந்த சிறையில் அடைத்த போதுதான் தம்பிகளோடு நெருங்கி பழகிற வாய்ப்பை பெற்றேன். எண்ணற்ற பேருக்கு தமிழ் நாட்டுக்குள்ளே இருக்கிற பெரியவர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, இலக்கியவாதிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஓ இந்த சிறையில் தான் அவர்கள் இருக்கிறார்களா என்பது தெரிய வந்தது. அதற்கு பிறகு ஒரு பேரெழுச்சி உருவாச்சு தமிழ்நாட்டில், இந்த எழுவர் விடுதலை குறித்த ஒரு எழுச்சி. அப்ப மரண தண்டனையின் பிடியில் இருந்தார்கள் தம்பி பேரறிவாளன், இவர்களெல்லாம் சாந்தன், முருகன் மூவரும். அதிலே தம்பி பேரறிவாளன் என்னை தூக்கிலிட்டால் என் உடனே என் தாய் தந்தையரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டான். தம்பி முருகனும் சாந்தனும் எங்களை தூக்கிலிட்டால் என் உடலை எங்கள் அண்ணன் சீமானிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று எழுதி கொடுத்து விட்டார். அதிலிருந்து அந்த நெருப்பு பற்றி பரவத் தொடங்கியது. தங்கை செங்கொடி தீக்குளித்தால், உயிரை ஈகம் செய்தால் அண்ணனுடைய உயிரை காக்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். சற்று ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக அவள் ஏறாத ஒரு அரசியல் தலைவர்களின் வீடும் கிடையாது, சந்திக்காத தலைவர்களும் கிடையாது, பேசாததும் கிடையாது. நம்முடைய தாய் அற்புதம் அவர்கள் பல பேரை சந்தித்து கண்ணீரால் அவர்கள் கைகளை கழுவி அவர்கள் இதயத்தை நனைத்து கரைத்தால் எதுவும் பயனில்லை. என் தம்பி பேரறிவாளனே சிறைக்குள்ளிருந்து சட்டத்தை படித்தான். அவனே சட்ட வல்லுநர்களை ஆலோசகர்களை அணுகி அணுகி தம்பி டெல்லியில் வழக்கறிஞராக இருக்க என் தம்பி பிரபு பாரி போன்றவர்களை வைத்துக்கொண்டு இங்கே இருக்கிற நம்மை விட்டு பிரிந்திருக்கிற நம் உயிருக்கினிய மூத்தவர் அண்ணன் சந்திரசேகர் அவருடைய ஆலோசனையின் பேரில் வழக்கை அவனே நடத்தி அவனே பெற்ற விடுதலை தான் இந்த விடுதலை. அதை நாங்கள் விடுதலை பெற்றுக் கொடுத்தோம், அவர் அதெல்லாம் சும்மா பேசிக்கலாம். விடுதலையை போராடி பெற்றது என் தம்பி பேரறிவாளன், சிறைக்குள் இருந்த என் தம்பிகள் அவர்கள் விடுதலையை அவர்களே பெற்றார்கள். அதான் உண்மை.